நகையை மொத்தமாக திருடி இந்த அஞ்சலி இப்போது வசமாக மாட்டிக்கிட்டா. ஒரு பக்கம் நன் அந்த நகையெல்லாமே உடனடியாக இங்கே வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது நகையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்கக்கிட்ட, அதாவது அஞ்சலியோட அம்மா இருக்காங்க இல்லையா சிந்தாமணி, அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. கடைசியில் வேறு வழியே இல்லாமல் மொத்த நகையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சிந்தாமணி கொண்டு வர ஆரம்பிச்சாரா. அஞ்சலிக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது நம்ம சிந்தாமணி அதாவது தன்னோட அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நகை எல்லாத்தையுமே எதுவுமே கொடுக்கல, அப்புறம் எப்படிடா இந்த சீன்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு வந்து முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போது அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்க வச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் தான். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சிந்தாமணி கிட்ட அந்த நகையை போகிற மாதிரி செஞ்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை வசமாக சிக்க வைக்கிறாங்க. ஒரு பக்கம் அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா இப்போ கையும் களவுமா மாட்டிக்கிட்டதுனால தப்பிக்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு அஞ்சலி நீ இப்படி இப்போ நகையெல்லாம் திருடுவ அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இலக்கியாவால் தான் நம்மளால் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா என்னை மன்னிச்சிரு இலக்கியா, ஏதோ தெரியாதனமாக தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட காலில் விழுந்து மடிப்பு.